இன்னைக்கு நாம எங்க இருக்கோம்னா திருவள்ளூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய பொன்னேரி ஸ்ரீ அகத்தீஸ்வரர் கோவில்ல தான் இருக்கோம். இந்த கோயிலோட பின்புறத்துல இருந்து தான் நான் பேசிட்டு இருக்கேன். வாங்க இந்த கோயிலை சுத்தி பார்க்கலாம்.
1000 வருடம் பழமையான இந்த பொன்னேரி அகத்தீஸ்வரர் கோவில் ஆரணி ஆற்றின் கரையோரத்துல தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு நீங்க எப்படி வரணும்னா, சென்னை கொல்கத்தா நெடுஞ்சாலை வழியாக வந்தா தச்சூர் கூட்டுரோட்ல இருந்து 6 கிலோமீட்டர் தொலைவுல இந்த பொன்னேரி அகத்தீஸ்வரர் கோயில் இருக்கு.
இந்த கோவிலுக்கு அகத்தீஸ்வரர் அப்படின்ற பேர் எப்படி வந்தது அப்படின்னு சொல்றாங்கன்னா, அகத்திய முனிவர் வந்து இந்த கோயிலுடைய லிங்கத்தை வழிபட்டு சென்றதுனால இந்த கோவிலுக்கு அகத்தீஸ்வரர் அப்படின்ற பேர் வந்ததா சொல்லப்படுது. அகத்திய முனிவருக்கு இன்னொரு பேர் பாத்தீங்கன்னா கும்பமுனி. அதனால இந்த இடத்த வந்து கும்பமுனி அப்படின்றதும் தலபுராணத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு.
இப்போ நம்ம கோயில் கிட்ட வந்துட்டோம். கோவிலுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா 16 தூண் கொண்ட பெரிய மண்டபம் இருக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கு பக்கத்திலே பாத்தீங்கன்னா அழகான ஒரு தெப்ப குளமும் இருக்கு. இந்த கோவிலோட அமைப்பை பாருங்களேன். ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு கட்டிடக்கலை பாணி இருக்கு. அதை பொறுத்துதான் அந்த கோயில் எந்த காலகட்டத்தை சேர்ந்தது அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இந்த கோவிலோடைய கட்டிடக்கலை பாத்தீங்கன்னா சோழர் காலத்துல கட்டப்பட்ட திராவிட பாணியில இந்த கோயில் அமைப்பானது இருக்கு. அதுக்கப்புறம் வந்து விஜயநகர பேரரசு காலகட்டத்துல இந்த கோவில்ல பல சிற்ப வேலைப்பாடுகள் நடந்திருக்கு அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியுது.
சரி வாங்க, இப்ப நம்ம கோயிலுக்குள்ள போலாம். நுழைவாசல் சென்றதுமே இன்னொரு மண்டபம் வந்து கோயிலுக்குள்ள இருக்கு. இதற்கு வலதுபுறமா பார்த்த மாதிரி கொடிக்கம்பமும் பலிபீடமும் நந்தியும் அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது கருவறையை பார்த்த மாதிரி இந்த மூன்றுமே அமைக்கப்பட்டிருக்கு. பொதுவா பாத்தீங்கன்னா எந்த கோவிலா இருந்தாலும் கருவறைக்குள்ள இருக்கிற மூலவரை போட்டோ எடுக்கிறதுக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கும் அனுமதி தர மாட்டாங்க. அதனால கருவறைக்கு வெளியே இருக்கக்கூடிய சன்னதியை உங்களுக்கு நான் வீடியோல காட்டுறேன். நான் இப்போ கருவறையோடைய வெளிப்புறத்துலதான் இருக்கேன். இங்க இருக்கக்கூடிய தூண்கள்லயும் பல சிற்பங்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கிறத நீங்க பார்க்கலாம். இந்த கருவறையோட இடதுபுறமா பாத்தீங்கன்னா சமய குரவர்களான அப்பர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இவங்களுடைய சிலைகள்லாம் இங்க வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இங்க பாருங்க, கருவறையோட வெளிப்புற சுவர் பார்ப்பதற்கான நுழைவாயில் தான் இது. இங்கதான் இந்த கோவிலோட வரலாற்று சிறப்பான ஏற்கலப்பை இருக்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த ஊருக்கு பொன்னேரி அப்படின்ற பேர் எப்படி வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஏரி தண்ணியை பயன்படுத்தி விவசாயம் பண்ணிருக்காங்க நம்ம மக்கள். அதுல விளைஞ்ச நெல்லை பொன்னா கருதிருக்காங்க. அதனாலதான் இந்த ஊருக்கு பொன்னேரி அப்படின்ற பேரை வச்சிருக்காங்க. விவசாயத்தை வெளிப்படுத்துற விதமா தான் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்க அந்த கருவறைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கலப்பை நம்மளுக்கு முதன்மை ஆதாரமா விளங்குது.
அதனாலதான் இந்த கோயிலோடைய வரலாற்று சிறப்பா இந்த ஏர்கலப்பை வந்து பார்க்கப்படுது. இந்த கருவறைக்கு மேல பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு விமானம் வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த விமானத்துக்கு பேரு கஜபிருஷ்ட விமானம் அப்படின்ட்டு சொல்றாங்க. இது விஜயநகர பேரரசு காலகட்டத்துல இந்த கஜபிருஷ்ட விமானம் வந்து கட்டப்பட்டதா சொல்லப்படுது.
கருவறையோட வெளி மண்டபத்துல இருக்கக்கூடிய ஒரு தூண்ல ஒருத்தர் கலப்பையை வச்சுட்டு நின்னுட்டு இருக்க மாதிரி ஒரு உருவம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். அதனாலதான் இந்த கோயிலுடைய வரலாற்று சிறப்பா அந்த ஏற்கலப்பை வந்து பார்க்கப்படுது. இந்த கோவிலுக்கு வெளி மண்டபத்திலையும் கோவிலுக்குள்ள இருக்கிற மண்டபத்திலையும் இருக்கக்கூடிய பல தூண்கள்ல வந்து ரொம்பவே அழகான பல சிற்பங்கள்லாம் பொறிக்கப்பட்டிருக்கு. இதுல கண்ணப்பருடைய சிற்பம் பாத்தீங்கன்னா கருவறைக்கு பக்கத்துல ஒரு தூண் இருந்தது. அந்த தூண்லயும் வந்து கண்ணப்பருடைய சிற்பம் இருக்கு. அதே மாதிரி கோயிலுக்கு வெளியே ஒரு மண்டபம் பார்த்திருந்தோம். அங்கேயும் பாத்தீங்கன்னா கண்ணப்பருடைய சிற்பம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலுக்கு பல காலகட்டங்கள்ல பல நன்கொடைகளை வழங்கியிருக்காங்க அப்படின்றத வெளிப்படுத்துற விதமா வந்து இங்க இருக்கக்கூடிய தூண்கள்ல பல சிற்பங்கள் காணப்படுது. இதுல ஒரு தூண்ல பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழனுடைய சிற்பமும் மும்முடி சோழனுடைய சிற்பமும் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலோட இன்னொரு தனி சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பொன்னேரி ஊர்ல நடக்கிற திருவிழா தான். அது என்ன திருவிழானா சந்திப்பு. யார் யாருக்கும் சந்திப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அகதீஸ்வரர் கோயில்ல இருந்து சிவனுக்கும், இங்க இருந்து நேராக தேரடி போனீங்கன்னா அங்க தேரடியில இருந்து நேரா இடதுபுறமா திரும்பினீங்கன்னா திரு ஆயர்பாடி அப்படின்ற ஒரு தெரு இருக்கு. ஆயர்பாடி அப்படின்னாலே வந்து ஆயர்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி. அதாவது பாடினா முல்லை நிலத்து மக்கள் வாழக்கூடிய இடத்தை தான் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கரிகிருஷ்ண பெருமாள் கோவில் இருக்கு. கரிகிருஷ்ண பெருமாள், கிருஷ்ணர் ஏற்கனவே கரு நிறம் தான். அதனாலதான் அந்த கோயிலுக்கு பாத்தீங்கன்னா கரிகிருஷ்ண பெருமாள் கோயில் அப்படின்ற பேர் வந்திருக்கு. இது நான் உங்களுக்கு அடுத்த வீடியோல தொடர்ச்சியா உங்களுக்கு அந்த வீடியோ பத்தி நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த திருவிழா பத்தி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். கரிகிருஷ்ண பெருமாள் கோவில்ல இருக்கக்கூடிய பெருமாளுக்கும் அதே மாதிரி இங்க அகத்தீஸ்வரர் கோயில்ல இருக்கக்கூடிய சிவனுக்கும் பாத்தீங்கன்னா ஹரிஹரன் பஜார்ல வந்து ஒரு சந்திப்பு திருவிழா வந்து ஆண்டுதோறுமே நடக்குது. இந்த திருவிழா போது பாத்தீங்கன்னா ஏராளமான மக்கள் எங்கிருந்தோ இங்க வந்து கூடுறாங்க. இந்த கடைகள்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ கூட்டமா இருக்கும். அவ்வளோ அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு திருவிழாவா அந்த இடத்துல நடக்கும். ஹரி அப்படின்றது பாத்தீங்கன்னா திருமாலை குறிக்கிறது, அரண் அப்படின்றது பாத்தீங்கன்னா சிவனை குறிக்கிறது. அதனாலதான் இந்த இடத்துக்கு வந்து ஹரிஹரன் பஜார் அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்கு. சரி, இப்போ இந்த வீடியோட முடிவுக்கு நம்ம வந்துட்டோம். பல நூற்றாண்டுகள் கடந்தும் இந்த அகத்தீஸ்வரர் கோயில் உறுதியாவும் பாதுகாப்பாவும் மக்களால வழிபட்டு கொண்டு வரப்படுது. இந்த ஊர்ல நடைபெற ஹரிவர உற்சவம் அப்படின்ற ஒரு மாபெரும் திருவிழா எந்த ஊர்லயும் நடைபெறல அப்படின்றதும் சொல்றாங்க. இந்த சந்திப்பு திருவிழா வேற எங்கேயாச்சும் நடைபெறுதா அப்படின்றது எனக்கு தெரியல. அப்படி உங்களுக்கு ஏதேனும் ஒரு திருவிழா இது போல நடக்குது அப்படின்னு தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க.